வேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய சேவல் விருத்தம் பகுதி ஒன்றை படைப்பதில் சீனிவாசன் விஸ்வநாதன் நான் பெருமை கொள்கிறேன். முருகப்பெருமானின் சேவல் கொடியை மையமாக கொண்டு அருணகிரிநாதர் பாடியது சேவல் விருத்தமாகும். 11 பாடல்களை உடைய இப்பகுதி பயம் நீக்கும், ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு முதலியவற்றால் ஏற்படும் ஏதங்களை விரட்டும் தன்மை வாய்ந்தது. யம பயத்தையும் போக்கும் வல்லமை இதற்கு உள்ளது. இவ்வகையில் தினமும் பிராணாயம் செய்து வேண்டிய நிலையில் பெருமை பெற்றது சேவல் விருத்தமாகும். இதனுள் பல அரிய கருத்துக்களை தொகுத்து வழங்கியுள்ளார் அருணகிரிநாதர். முதலில் காப்பு, பிறகு 11 பகுதிகள். வணக்கம் சீனிவாசன் விஸ்வநாதன். எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. காப்பு. கொந்தார் குழல்வாரி, கொந்தார் குழல்வாரி வண்டோளுடுமியல் கொண்டே இசை மருள. கொண்டார் குழல்வாரி வண்டோலிடுமியல் கொண்டே இசை மருள உதலை மொழிந்தருள் கௌரி சுந்தரி குமரன் இதம் பெரு பொற்செந்தாமரை கடம் நந்தா வலமுள செந்தூரெங்குமுளான் திலகமயில் வரு குமரன் வரிசை பெரு சேவல் தனை பாட வந்தே சமர் பெருமிண்டாகிய கயமாமுகனை கோரிவன் கோடென்றை ஓடித்து பாரதம் மாமெருவில் எழுதி பைந்தார் கூடு பலராவணன் அன்போடு பணி சிவலிங்கம் அதை பார்மிசை வைத்து விநாயகன் முட்கட்பரமன் துணையாமே. முக்கண் பரமன் துணையாமே. விநாயகன் பரன் துணையாமே. இந்த காப்பு பாடலின் பொருள் யாதென்றால், பூங்கொத்துக்கள் சூடியுள்ள கூந்தலில் இசைப்பாடும் வண்டினங்கள் ரீங்காரம் செய்யும் அந்த இலக்கணத்துக்கு நிகராகவும், அதேபோல் சங்கீதத்தில் வரும் சரிகம பதனி என்ற 7 சுரங்களும் தோற்று பின்வாங்கவும், மழலை சொற்கள் பேசி அடியவர்களுக்கு அருள் புரியும் பொன்னிற வண்டினங்கள் எவரிடத்தும் வசைப்படையாமல் தன்னிச்சையாக செயல்படுபவர் ஆகிய உமாதேவியின் குமாரனுமாகிய முருகக்கடவுள் வீற்றிருக்கும் நன்மைகளை தரும் அழகான தாமரை காடுகளும் அழியாத சோலைகளும் உள்ள திருச்செந்தூர் மற்ற பல தலங்களில் குடிகொண்டுள்ள குமரமூர்த்தியின் சிறப்பு வாய்ந்த திலகம் போன்ற மயில் வாகனத்தில் வரும் முருகப்பெருமானின் சிறப்பு வாய்ந்த சேவலை நான் துதித்து பாடுவதற்கு எதிர்போர்க்கு வந்த மதம் பிடித்த கஜமுகாசுரனை கொன்று தனது வலிமையை பொருந்திய ஒரு தந்தத்தை ஒழித்து பாரத கதையை மேருமலையில் வைத்து எழுதினவரும் பசுமையான அன்று பூத்த பலர் மலர் மாலைகளை கொண்டு ராவணன் வழிபட்டு பூஜை செய்த சிவலிங்கம் ஆன மகேஸ்வரனை பூமியில் வைத்த கணபதியாகிய 3 கண்களை உடைய பரமதெய்வம் எனக்கு துணை புரியட்டும் என்பது இப்பாடலின் பொருள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.